டே பண்டி, திருவிழால நிறைய கூட்டமாக இருக்கு. நான் பாட்டி எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வைக்க போகிறோம், புரியுதா? நீங்கள் திருவிழால அங்கேயும் இங்கேயும் போய் ஏதாவது காணாமல் போயிடாதீங்கடா. ஏற்கனவே சாமி சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? தயவு செஞ்சு எல்லாரும் ஒரே இடத்துல ஒன்றா இருங்க, தனித்தனியாக யாரும் போகக்கூடாது. பண்டி, இந்த சிண்டுவை நல்லா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோடா.
பண்டி அண்ணா, இங்க பாத்தீங்களா திருவிழால எத்தனை கடை போட்டிருக்காங்கன்னு? அண்ணா அண்ணா அங்க பாருங்கண்ணா, ராட்டந்தூரி எல்லாம் இருக்குண்ணா, வாங்கண்ணா போய் விளையாடலாம். டேய் சிண்டு, எங்க அம்மா சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, எல்லாரும் ஒன்னா ஒரே இடத்துலதான் இருக்கணும், ஒவ்வொரு கடைக்கா போயிட்டு வரலாம். நீ சொன்ன ராட்டந்தூரி எல்லாம் விளையாடலாம். சரி வாங்க, இப்ப முதல்ல ஃபர்ஸ்ட் கடைக்கு போலாம்.
பண்டி, இந்த லில்லி லோட்டஸ் ஆளையே காணோம் பண்டி.
நான் அவ்வளவு தடவை சொன்னேன் யாரும் தனியா போகாதீங்கன்னு, இப்ப அவங்க மட்டும் எங்க போனாங்க? நம்ம கூட தானே இருந்தாங்க, ரோஸ கூட ஆளை காணோம். ஐயோ அண்ணா, பின்னாடி இந்த ராட்டத்தூரி பக்கத்துல இருக்கிற கடையில தானே இருக்காங்க. ஏன்னா நீங்க இப்படி டென்ஷன் ஆயிட்டே இருக்கீங்க?
ஆமா பண்டி, இங்க பக்கத்து கடையில தான் நின்னுட்டு இருக்காங்க. நீ தான் தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்க.
வாங்க பசங்களா, திருவிழாலேயே வச்சு பெரிய ஃபேன்சி கடை நம்மளுது தான். உனக்கு என்ன வேணும்? பொட்டு வேணுமா, வளையல் வேணுமா, பாசி வேணுமா, எல்லாம் இருக்கு.
அக்கா அக்கா எனக்கு அந்த நெயில் பாலிஷ் தாங்கா வேணும். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட நெயில் பாலிஷ்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் அவங்கள கூப்பிடுறேன். லில்லி, லோட்டஸ், ரோஸ், சீக்கிரம் இங்க வாங்க. இங்க தான் சூப்பரான ஃபேன்சி ஸ்டோர் இருக்கு. ஹே ரோஸ், அங்க பாரு, நான்சி நம்மள தான் கூப்பிட்டு இருக்கா. இது அப்புறம் வந்து பாத்துக்கலாம், சீக்கிரமா வாங்க. பண்டி மாம் தான் நம்மள தனியா எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிருக்காங்கல்ல.
ஹை அக்கா, அங்கே நிறைய நெயில் பாலிஷ் இருக்குல்ல, அதில் எல்லாத்தையும் எடுங்கக்கா. எவ்வளோக்கா ஒரு நெயில் பாலிஷ்?
இதுவா?
இதுவா ஒன்று எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபாமா, நாலு எடுத்தீங்கன்னா வெறும் நூற்றம்பது ரூபா தான்.
நான்சி, அப்படின்னா நாலு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க, நூத்தம்பது ரூபா தான் வரும் நான்சி.
ஓகே பண்டி, அப்படியே பண்ணிடுறோம். அக்கா அந்த கோல்டன் கலர் எடுங்கக்கா. நோ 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 அக்கா அக்கா அந்த சில்வர் கலர் எடுங்க, கோல்டன் கலர் வேண்டாம். அக்கா அந்த கிரீன் கலர் எடுங்கக்கா, சில்வர் கலர் வேண்டாம். ஐயோ இல்லக்கா வேண்டாம், நீங்க அந்த கோல்டன் கலரே எடுத்துருங்க.
அட என்னம்மா இது, மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கிறீங்க? கரெக்டாக சொல்லுங்க என்ன வேணும்னு.
அக்கா கீழ் ரோல பிரேஸ்லெட் இருக்குல்ல, அத கொஞ்சம் எடுத்து கொடுங்கக்கா.
ஓ, இந்த பிரேஸ்லெட்டா? இது ஒன்று எடுத்தீங்கன்னா நூறுரூபாம்மா, மூணு எடுத்துக்கிட்டீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா போட்டுக்குவேன். உங்களுக்காக ஐம்பது ரூபா குறைச்சிக்கிறேன்.
வாவ், இது கிறிஸ்டல் பிரேஸ்லெட் தானே? என்கிட்ட இருந்தது பிஞ்சு போச்சு. பண்டி, நாங்க மூணு பேரும் சேர்ந்து இதை மூணு எடுத்துக்கிறோம். வாவ், உண்மையாவே இந்த கிறிஸ்டல் பிரேஸ்லெட் ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. இந்த கலர் நான் தான் எடுத்துக்க போறேன் நான்சி. ஓகே, நான் அந்த பக்கத்துல இருக்கிற பிங்க் ப்ளூவும் எடுத்துக்கிற ரோஸ், நீ அதை எடுத்துக்கோ.
பண்டி அண்ணா பண்டி அண்ணா அங்க பாருங்கண்ணா, அந்த பசல் மாதிரி இருக்கு, அதை எடுத்து எனக்கு வாங்கி கொடுங்கண்ணா. அக்கா அது என்னக்கா, அது ஒன் டூ த்ரீ போட்டிருக்கு, அது என்னன்னு கொஞ்சம் கொடுங்க.
ஏ பண்டி, இது உன் தம்பி சிண்டு சொன்ன மாதிரி சின்ன பசங்க விளையாடுறதா பண்டி. எங்கிட்ட கூட நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன். இதுல ஒன் டூ த்ரீ எல்லாம் வரிசையா சேர்த்தணும். இங்க பாரு, இப்ப ஒன் டூ மட்டும் மேல ரோல் இருக்குல்ல, இப்ப வரிசையா ஒன்க்கு அப்புறம் டூக்கு அப்புறம் த்ரீ ஃபோர் எல்லாம் வர்ற மாதிரி பண்ணணும். இப்ப த்ரீயை இப்படி மேல தள்ளிட்டு செவனை கீழே தள்ளினோம்னா ஒன் டூ த்ரீ எல்லாம் லெஃப்ட்டுக்கு தள்ளினோம்னா இப்ப ஃபோரை வந்து மேல தள்ளிக்கலாம். இப்படி வந்து ஆர்டர் வைஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணணும். வாவ் ஆண்டி, அங்க வந்து ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அது என்ன ஆண்டி? அதை கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களா?
ஓ இதுவா?
இது கடைசி பீஸுமா. இருந்தது எல்லாத்தையும் உன்ன மாதிரி பசங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. பாத்தியா, ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குதுல்ல? இதுக்குள்ளே நீங்கள் ரப்பர் பேண்டு, ஹேர் கிளிப்பு எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இது ஒரே விலை தான், ஐநூறுரூபாம்மா.
ரோஸ், அது உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்குப்பா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி ஷேர் பண்ணிக்கலாமா? எனக்கு கூட அது ரொம்ப பிடிச்சிருக்கு ரோஸ். ஓகே நான்சி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வாங்கி ஷேர் பண்ணிக்கலாம். ஈச் டூ ஃபிஃப்டி ருபீஸ் போட்டா வாங்கிக்கலாம்.
ஐயோ பண்டி அண்ணா, பின்னாடி ராட்டந்தூரி எல்லாம் ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. என்னன்னா நீங்க இங்கேயே இவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. வந்தோம்னா நம்ம போய் ராட்டந்தூரியில விளையாடலாம்ல, வாங்கினா நம்ம ரெண்டு பேரும் போலாம். டேய் சிண்டு, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? எல்லாரும் சேர்ந்துதான் போகணும். இவங்க எல்லாரும் இப்ப ஏதோ வாங்கணும்னு சொல்றாங்கல்ல, அதை வாங்கி முடிச்ச உடனே நம்ம நேரா ராட்டந்தூரிக்கு போயிடலாம்.
அக்கா அக்கா அந்த மேக்கப் செட் மட்டும் கொடுங்கக்கா. அது எவ்வளோக்கா?
ஓ, இந்த மேக்கப் செட்டா? இது கம்மிதாம்மா. இது நூற்றம்பது ரூபா தான். இதுலேயும் ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு.
அக்கா மொத்தமா எவ்வளவு ஆச்சுன்னு கொஞ்சம் பார்த்து சீக்கிரமா சொல்லுங்கக்கா.
இதோ சொல்லிடுறேன் தம்பி. இது ஒரு மூணும் சேர்ந்து இரநூத்தம்பது ரூபா, அப்புறம் நானூறுரூபா, அப்புறம் ஐநூறு, அப்புறம் இது ஒரு ஐநூறு, ஆயிரம். அது நாலும் சேர்ந்து நூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாப்பா. ராணி, விஷயத்தை கேட்டையா? நம்ம தலைவர் என்ன சொன்னாருன்னா, இங்கே முன்ன பின்ன தெரியாதவங்க நிறைய பேர் நடமாடிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி சின்ன பசங்களை கடத்த வந்திருப்பாங்களோன்னு சந்தேகப்படுறாங்க. எதுக்கும் எல்லாத்திட்டையும் சொல்லி ஒரு கண்ணு ஜாக்கிரதையாக இருக்க சொன்னாங்க. பசங்களா, நீங்கள் எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்க, உங்கள் அம்மா அப்பாவோடையே இருங்க, புரியுதா? வர்ற ராணி, நான் போய் என் கடையை பார்த்துக்கிறேன். யாரு என்னன்னே தெரியல. நம்ம திருவிழாவில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ராணி இது? பத்து வருஷமா திருவிழாவில் கடை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்மளை மீறி குழந்தைங்கள தூக்கிட முடியுமா? இவங்க தேவையில்லாம பயப்படுத்தி திருவிழாவை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ, பண்டியோட அம்மா சொன்ன மாதிரி எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. பண்டி, பேசாம நம்ம பேசாம ரிட்டர்ன் போயிடலாமா?
எனக்கும் அதான் தெரியல, இந்த சிண்டுவை கண்ட்ரோல் பண்ண முடியுமானே தெரியல நான்சி. சரி வாங்கிட்டுங்கல்ல, வாங்க அடுத்த கடைக்கு போலாம் வாங்க, லேட் ஆச்சு.
வருஷம் வருஷம் நம்ம தேடுற மாதிரி சின்ன குழந்த இன்னும் கிடைக்கவே இல்லை. இந்த வருஷமும் அதே மாதிரி இருந்துச்சுன்னா அம்மா நம்மளை சும்மா விட மாட்டாங்க. எப்படியாச்சும் தேடி கண்டுபிடி, வா போவோம்.
டேய் சிண்டு, அங்க அந்த அக்காக்கு பில் பே பண்ணிட்டு வர்றக்குள்ள இங்க வந்து நின்னுட்டு இருக்க. என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லடா, ஏன்டா இங்க வந்த?
அட யாருப்பா நீயே? அவங்க யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி இப்படி பயந்து போய் கிடக்குற. இந்த திருவிழால எங்களை மீறி யாரும் எதுவும் பண்ணிட முடியாது. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. அப்படியெல்லாம் யாரும் உங்களை தூக்கிட மாட்டாங்க. சரி சொல்லுங்க, என்ன வேணும்?
அப்படியாக்கா, எனக்கு இப்பதான்க்கா கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கு. டே சிண்டு சீக்கிரம் வாங்கிட்டு வாடா. அக்கா எனக்கு முன்னாடி போன அண்ணன் ஒண்ணு வாங்கிட்டு போனாருல்ல, அது என்னக்கா அது? பாக்குறதுக்கு ஏதோ பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு.
ஓ, இந்த பேட்டியா? இது என்னன்னு தெரியல. எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாரு. ஆனா உன்ன மாதிரி சின்ன குழந்தைங்களாம் இதுதான் வேணும்னு அடம் பிடிக்குது.
டே சிண்டு இது நல்லா இருக்கும்டா, இரு இரு காமிக்கிறேன். இங்க பாரு என்ன போட்டிருக்கு, போக்கிமான்னு போட்டிருக்கு, லக்கி மேஜிக்னு போட்டிருக்கு. என்ன தெரியுமா இது? இதுல ரெண்டு இமேஜ் தெரியும்டா. இப்படி வச்சா ஸ்பைடர்மேன் தெரியுதுல, இப்படி தள்ளினா கேப்டன் அமெரிக்கா, திரும்பவும் இந்த பக்கம் தள்ளினா வந்து அதே மாதிரி ஸ்பைடர்மேன் தெரியும். ஹை அண்ணா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. அண்ணா அண்ணா இங்க பாருங்க, அந்த பெட்டியிலேயே பின்னாடி திருப்பினா இந்த மாதிரி இருக்கு. இப்படி பார்த்தா சோட்டா பீம் தெரியுதுல்லண்ணா. நீங்க பண்ணின மாதிரியே கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி பார்த்தா இந்த மோட்லும் தெரியுற அண்ணா, நல்லா இருக்குல்ல? அக்கா அக்கா இது என்ன விலைக்கா? இதை நான் எடுத்துக்கிறேன்.
அதுவா? அது ஒன்று ஐம்பது ரூபாப்பா. கடைசியாக ஒன்றே ஒன்று தான் இருக்குது. உன்ன மாதிரி பசங்க வந்தவங்கெல்லாம் ஆளுக்கு ஒன்று ரெண்டுன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நீ வேணும்னா இப்போவே எடுத்துக்கோப்பா, திரும்பி வந்து கேட்டீங்கன்னா இருக்காது.
டேய் சிண்டு, அதான் வாங்கிட்டியல்ல, வாடா அந்த பக்கம் போலாம். அதையே வச்சு இங்கே விளையாண்டுட்டே இருக்க.
பண்டி பண்டி, அந்த ஷெல்ஃப்ல மேல் ரேக்ல பாரு, ஃபேண்டா ஸ்ப்ரைட் நல்லா போட்டிருக்கு.
ஓ இதுவா? இதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கூல் ட்ரிங்க்ஸ் இல்லைம்மா, உள்ளே எல்லாம் சாக்லேட் தான் இருக்குது. ஏதாவது ஒன்று எடுத்து பாருங்க.
ஏ பண்டி, அது வாங்கலாம் பண்டி. அந்த பாக்ஸை பார்க்கறக்கே கியூட்டா இருக்குல்ல. இந்த ஃபேண்டா எடுத்து பார்க்கறேன். ஓ, அப்படின்னா இதுக்குள்ள வந்து ஃபேண்டா ஃப்ளேவர்ல மிட்டாய் இருக்குமோ? இரு இரு, ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா நான்சி, இது நான் போன திருவிழாலேயே வாங்கி சாப்பிட்டுருக்கேன், நல்லாதான் இருக்கும் தெரியுமா? இங்க பாரு, பாக்குறதுக்கு கூட ஃபேண்டா மாதிரியே இருக்கு. சாப்பிட்டு பாத்தீனாலும் ஆரஞ்சு மிட்டாய் மாதிரி தான் இருக்கும். பண்டி அண்ணா, அதுல எனக்கு அந்த கொக்கோ கோலா, ஸ்ப்ரைட்டு, அது எல்லாத்துலயும் எனக்கும் ஒண்ணு வேணும், நான் எடுத்து கொடுங்க. ஆ, அந்த கொக்கோ கோலா தான் எனக்கு வேணும்.
பண்டி, ஒருவேளை இதை ஓபன் பண்ணா கொக்கோ கோலா மாதிரியே இருக்குமோ? இரு, ஓபன் பண்ணி பார்க்கலாம். உள்ள எல்லா மிட்டாயும் ஒரே மாதிரி தான் இருக்கும் நான்சி. வெளியில பாக்ஸ் மட்டும் தான் வேற. இதுல அந்த தம்ஸ் அப்ல மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நான் ஆல்ரெடி சாப்பிட்டு பார்த்திருக்கேன், நல்லா தான் இருக்கும். ஆனா இந்த சாக்லேட்டை விட இந்த கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா பண்டி, எனக்கு கூட இந்த கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இது வேணும் பண்டி. பண்டி, எனக்கு கூட இதுல வந்து ஒரு ஸ்ப்ரைட் பாட்டில் வேணும்.
ஹாய் நான்சி அக்கா, நீங்க சொன்ன மாதிரியே இது கலர் வந்து கொக்கோ கோலா கலர்ல இருக்கு. அக்கா, இதுல மொத்தமா நாங்க ஆறு பேர் இருக்கோம்க்கா. ஆறு பாக்ஸ் எடுத்து கொடுத்துருங்க. ஒண்ணு எவ்வளவுக்கா?
இது ஒன்று இருபது ரூபாப்பா. ஆறு பாக்ஸ்னா வந்து மொத்தமாக நூற்றி இருபது ரூபா. எல்லாத்தையும் எடுத்து கீழே வைக்கிறேன், நீங்கள் கடைசியாக எடுத்துக்கோங்க.
டே சிண்டு, அவ்வளவுதானா? இந்த கடையில வாங்கி முடிச்சிட்டியல்ல, கடை கடன் அந்த ராட்டந்தூரியில மட்டும் ஏறிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடலாம், புரியுதா? அக்கா, இந்த குச்சி மிட்டாய் மாதிரி இருக்குல்ல, கலர் பேப்பர் சுத்தி இருக்கல்ல, அதுலயும் ஒரு ரெண்டு கொடுங்கக்கா. ஹை, இது என்னது? இது டிட்பிட்ஸா? கேண்டி பாப் வேணும். அப்புறம் இது வந்து தேங்காய் மிட்டாய் தானே, இதுவும் எனக்கு வேணும். அதுக்கப்புறம் இந்த டிட்பிட்ஸும் வேணும்க்கா. இது மொத்தமா சேர்த்து எவ்வளவு ஆச்சு?
டேய் தம்பி, உன்னதான் தம்பி, உன்னதான்டா ஆரஞ்சு சட்டை. கூப்பிடுறது கேக்குதா இல்லையா? திரும்பி பாருடா.
யாரது? யாரோ என்ன கூப்பிடுற மாதிரி இருக்கு. ரொம்ப நேரமா ஏன் கூப்பிட்டு இருக்கீங்க?
தம்பி, ஒரு பெட்டி காலியா தான் இருக்கு, வர்றையா? பணமெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், வா.
ஒரு ரவுண்டு போறதுக்கு ஐம்பது ரூபா தானே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு மட்டும் ஃப்ரீயா தர்றேன்னு சொல்றாரு. அப்படின்னா ஜாலி. அங்கிள் அங்கிள் இருங்க அங்கிள், நான் வர்றேன் அங்கிள்.
எல்லாம் வாங்கிட்டீங்கல்ல? எல்லாம் சேர்ந்து மொத்தமாக இரநூத்தம்பது ரூபா தான். வேறு எங்கே போனீங்கனாலும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் இந்த திருவிழாவில் பத்து வருஷமாக கடை போட்டிருக்கோம்.
ஏ பண்டி, உன் தம்பி சிண்டுவ காணோம் பண்டி. இங்க தான் நின்னுட்டு இருந்தான், திடீர்னு ஆளை காணோம்.
என்னது காணுமா? ஐயோ ஆமா நான்சி, இங்கதானே நின்னுட்டு இருந்தா, எங்க போனா? டேய் சிண்டு, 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 எங்கடா போனா சிண்டு?
அட கடவுளே, இப்போ ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே தானே இருந்தா, திடீர்னு மாயமா போன மாதிரி ஆளை காணமே.
Oh my God, I'm really sorry Bunty. நான் கூட அவனை கவனிக்கவே இல்ல. இங்க தான் நின்னுட்டு இருந்தான் பண்டி. Oh my God, Chintu, Chintu, ஒருவேளை நீ சொன்ன மாதிரி யாராவது அவனை உண்மையாவே கடத்திட்டாங்களா பண்டி?
நான் அப்பவே சொன்னேன் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு. நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம இப்போ வந்தோம், பாத்தீங்களா என்னாச்சுன்னு?
பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, நான் மேலதான் இருக்கேன், மேல பாருங்கண்ணா. நான் கூப்பிடுறது கேக்குதா இல்லையா பண்டி அண்ணா? ஐயோ போச்சு, அங்க பாரு, அந்த கொடத்தூரி கிட்டே இருக்கானா பாரு நான்சி.
நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் பண்டி, அங்க எல்லாம் அவன் இல்ல, அவன் எங்க போனான்னே தெரியல.
பண்டி அண்ணா, நான் இங்கதான் இருக்கேன், ராட்டந்தூரியில பாருங்க. என்னது இது, மேல இருந்து சத்தம் கேக்குது? ஏ நான்சி, அங்க பாரு, அவ ராட்டந்தூரியில உட்கார்ந்துகிட்டு இருக்கான். இவன் எப்ப நான்சி போனா? நம்ம கிட்ட சொல்லாமையே மேல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஹாய் பண்டி அண்ணா, ஹாய் நான்சி அக்கா, நான் இங்கதான் இருக்கேன், பயப்படாதீங்க. எனக்கு அப்பவே தெரியும் நான்சி, இவனை கூப்பிட்டு வந்தாலே இவன் இந்த மாதிரி தான் பண்ணுவான்னு. அதுக்குதான் இவனை கூப்பிட்டு வர வேண்டாம்னு சொன்னேன். நீங்க தான் போனா போதுன்னு கூப்பிட்டு வந்தீங்க. என்னன்னா நீங்க யாரோ சொல்ற பேச்ச கேட்டு இப்படி பயந்துட்டு இருக்கீங்க. நான் எல்லாம் காணாம போக மாட்டேன். நீங்க சீக்கிரமா சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு நீங்களும் வந்து ராட்டந்தூரியில ஏறுங்க. சூப்பரா இருக்குண்ணா. இங்க இருந்து பார்த்தா பெரியம்மா பாட்டி எல்லாரும் தெரியுறாங்க. டேய் சிண்டு, இப்ப நீ கீழே இறங்கி வர போறியா இல்லையாடா?
ஏ பண்டி, நம்ம சொல்றோங்கிறதுக்காகவெல்லாம் அவங்க பாதியில ராட்டந்தூரியை நிறுத்த மாட்டாங்க. வேற வழி இல்ல பண்டி, அவன் அதை முடிச்சிட்டே வரட்டும்.
அண்ணா, இன்னும் ஒரு நிமிஷத்துல இந்த ரவுண்டு முடிஞ்சிரும்ண்ணா. அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட்ல நீங்க எல்லாருமே வந்து ஏறிக்கோங்க. சூப்பரா இருக்கு, செம ஜாலியா இருக்கு.
ஆமா பண்டி, அவன் இங்க தானே இருக்கான், நீ தான் தேவையில்லாம பயந்துட்டு இருக்க. நீ வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து அடுத்த ரவுண்ட்ல போய் ஜாலியா ராட்டந்தூரியில விளையாடலாம்.
நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நான் அந்த பையனை பார்த்துட்டேன். தோ அங்கே இருக்கான் பார், அவன்தான். அவனை எப்படியாச்சும் கடத்தி கொண்டு போயிட்டோம்னா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.